ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம karuveppillai dosai ஊற்ற போகிறோம். முக்கியமாக நம்மளுக்கு அரிசி மாவு இருந்தாலே போதும். karuveppillai dosai வந்து idly மாவு வந்து idly மாவு அரிசி மாவு நம்மளுக்கு வந்து dosai மாவு இருந்தாலே போதும். சூப்பரான karuveppillai dosai நம்ம வந்து ஊற்றி சூப்பராக சாப்பிட்லாம். பாருங்கள், idly மாவு இருக்குது நமக்கு. இப்போ நம்ம karuveppillai ஒரு கொத்தை எடுத்து ஃபுல்லாக அலசி தண்ணியில் அலசிட்டு முதல்ல வடிகட்டிடலாம். பாருங்கள், karuveppillai வந்து நமக்கு முடி வளர்ச்சிக்கும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல தேவையில்லாத பித்தம் வந்து அதிகமாச்சுன்னா karuveppillai சாப்பிட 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 நம்ம உடம்பு வந்து சமநிலை ஆகிடும். பித்தம் அதிகமாக இருந்ததுன்னா அதனால தான் பல வியாதிகள் வந்து உடம்புல வருது. அது வந்து நமக்கு சமநிலை ஆகிடும். அதனால் karuveppillai dosai வந்து, அதாவது karuveppillai வந்து நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து ஒதுக்கிடுவோம். அதுக்கு பதிலாக கருவேப்பிலையை அரைச்சி நீங்கள் அரிசி மாவில் கலந்து நம்ம வந்து dosai ஊற்றலாம். முதல்ல வந்து கருவேப்பிலையை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஜாரில் வந்து karuveppillai போட்டோம். நம்ம தண்ணிக்கு பதிலாக மாவை வந்து ஒரு ஒரு ரெண்டு கரண்டி வந்து இதில் வந்து ஆட் பண்ணி அரைச்சிக்க போகிறோம். தண்ணி வச்சு அரைச்சிக்க வேணாங்க, மாவு ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம்.
இன்னும் கொஞ்சமாக போட்டு
பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கரண்டி நம்ம மாவை ஆட் பண்ணி திரும்பி ஒரு தட்டி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம மாவு அரைச்சாச்சு. இதில் நம்ம லைட்டாக தண்ணி வந்து ஆட் பண்ணி சும்மா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் அதில் போட்டு
இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச karuveppillai இதில் ஒரு ஒரு கரண்டி மட்டும் மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ இது மிக்ஸ் பண்ணோடனே அடுத்தது வந்து dosai ஊற்ற வேண்டியதான். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. மேலே தோசைக்கல் வச்சுருக்கோம். பாருங்கள், நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டின கடலெண்ணெயை யூஸ் பண்ணுற சமையலுக்கு நீங்களே யூஸ் பண்ணிங்க.
கடலெண்ணெய்.
ஏன்னா கடலெண்ணெய் உடம்புக்கு நல்லது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தோசைக்கு மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு karuveppillai போதும். நல்லா ஒரு பெரிய புளிச்சப்பொடி போட்டு karuveppillai போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் ஆள் ஒரு ஆள் இருக்காங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு dosai கூட மாவு ஆட் பண்ணிக்கங்க. karuveppillai வந்து உங்களுக்கு இன்னும் அது பச்சை தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாவு வந்து அந்த பச்சை வந்து போகாது. ஏன்னா karuveppillai வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கனால. இப்போ நம்ம dosai ஊற்ற போகிறோம். karuveppillai dosai ஃபஸ்ட் dosai ஊற்றியாச்சு.
இப்போ நம்ம எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டோம். இன்னொன்று, நீங்கள் தொடர்ந்து இந்த karuveppillai dosai, karuveppillai வந்து நான் எனக்கு வந்து பச்சையாக சாப்பிட்றத விட இல்லை சமையலில் சாப்பிட்றத விட இது மாதிரி அரைச்சி dosai செஞ்சு சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து உண்மையிலுமே அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது, உடம்பும் குறைஞ்ச மாதிரி இருக்குது. நமக்கு வந்து அந்த பித்தம் இதெல்லாம் இல்லாமல் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீனஸாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து இந்த தோசையை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வந்து அப்படி அடர்த்தியாக வளரும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தலையில் வந்து எங்கெங்கே அந்த வழுக்க அந்த இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் விளக்கெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் வச்சு தேய்ச்சிட்டு வந்து இந்த தோசையை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி அவ்வளோ சூப்பராக வளரும், நீட்டாக வளரும், நல்லா அடர்த்தியாக வளரும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடி வந்து வெள்ளை முடி இருக்கிறவங்க இந்த மாதிரி karuveppillai dosai சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு முடி அந்த வெள்ளை முடியெல்லாம் போயிடுங்க, கருப்பு முடி ஆகிடும். நீங்கள் வெள்ளை முடி இருக்கிறவங்க மட்டும் இந்த karuveppillai dosai ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மாற்றம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு முடி அடர்த்தியாக வளருது. இன்னொன்று முடி கொட்டாது. மெயினாக நீங்கள் சீப்பில் சீவுறப்போ நிறைய பேருக்கு முடி அப்படியே கொத்து கொத்தாக கேளும், அதெல்லாம் இருக்காது. இந்த karuveppillai தோசையை சாப்பிட்றப்ப உங்களுக்கு அவ்வளோ அடர்த்தி முடி வந்து வளரும், கொட்டாது. தலையில் உள்ள அந்த பிரச்சனை டேண்ட்ரஃப் அது இதுன்னு எதுவுமே இருக்காது. நீங்கள் இதை ஒரு நாற்பத்தெட்டு நாள் மார்க்கெட்டில் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு karuveppillai வாங்கி உங்களுடைய சாப்பாட்டில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு ரிசல்ட் இருக்குது. பாருங்கள், நம்ம dosai நல்லா வெந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட இந்த முடக்கத்தான்னு சொல்லுவோம்ல, அந்த dosai மாதிரியே தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். நல்லாயிருக்கும், சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அரிசி மாவு கடையில் கூட வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒரு முப்பது ரூபாய்க்கு பாக்கெட்டு அரிசி மாவு வாங்கிட்டு வந்து idly மாவு வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலையை அரைச்சி ஆட் பண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு இது மாதிரி கொடுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி chutney அரைச்சிருக்கோம். தக்காளி chutney வந்து இந்த தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம முதல்ல டேஸ்ட் பண்ணுவோம். வேறு லெவலில் இருக்கும்போது பாருங்கள்,
முருகலாக நல்லா இருக்கும்.
நல்லா பெரட்டி சாப்பிடுங்க. அப்படியே அமிர்தம் சாப்பிட்றது போல் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ம் வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான சூப்பரான ஹெல்த்தியான முக்கியமாக முடி பிரச்சனை சம்மந்தமான அனைத்து தீர்வுகள், பித்தம்லாம் இருக்காது. இப்படி டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலையை ஒதுக்காதீங்க. அதை கருவேப்பிலையில் வேறு என்னென்ன டிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போதைக்கு இதை நம்ம சாப்பிடுவோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.